இலவசம் என்றால் என்ன? பணம் பெறாமல் தருவது, பணம் தராமல் கிடைப்பது இலவசம் எனப்படும். உயர்நிலை பள்ளி வரை எல்லோருக்கும் இலவச கல்வி திட்டம். இந்த மருத்துவமனையில் இலவசமாக சிகிச்சை பெறலாம் என்பதனை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். அதுபோல விலை கொடுத்து வாங்கும் பொருளுடன் சேர்த்து விலை இல்லாமல் தரப்படுவதும் இலவசமாகும். அதாவது ஐநூறு ரூபாய்க்கு துணி வாங்குபவருக்கு ஒரு சட்டை துணி இலவசம், தீபாவளி சிறப்பு இதழோடு ஒரு இணைப்பு இலவசம் என்பன மேலும் சில உதாரணங்கள். இலவசங்களின் ஆபத்து குறித்தும் அது யாருக்கு தேவை என்பது குறித்தும் இம்மாத இலவசங்கள் யாருக்கு என்ற தலைப்பிலான கட்டுரையில் விளக்கியிருக்கின்றார் திரு ப குமரையா அவர்கள். இவர் காந்திய மக்கள் இயக்கத்தில் மாநில பொதுச் செயலாளர். இலவசங்கள் குறித்து இவர் என்ன சொல்கிறார்? தமிழகத்தில் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருப்பவர்கள் மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தருவதற்கு பதிலாக இலவசங்களை வழங்குவதில் கவனம் செலுத்தி வருவதால் இலவச திட்டங்களுக்காக கணிசமான நிதி ஒதுக்கப்படுகின்றது. இது மாநிலத்தின் வளர்ச்சி பணிகளில் தேக்கத்தை ஏற்படுத்துகிறது. கடன் வாங்கும் சூழல் ஏற்படுகிறது. இவ்வளவு ஆண்டுகள் இலவசங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை வளர்ச்சி பணிகளுக்கு ஒதுக்கினால் என்னவெல்லாம் செய்திருக்கலாம் என பட்டியலிடுகின்றார் திரு குமரையா அவர்கள். அதை வாசிக்கும் போது அம்மாடி, இவ்வளவு வேலைகளை செய்திருக்க முடியுமா என வியந்து போகின்றோம். என்னவெல்லாம் செய்திருக்கலாம் என்பது குறித்து ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டால் இலவசமே வேண்டாம் என்று சொல்லிவிடுவோம். அந்த என்னவெல்லாம் என்ன? அது மட்டுமில்லாமல் இரண்டு விஷயங்களுக்கு இலவசம் தேவை என்கின்றார். அந்த இரண்டு இலவசங்கள் என்ன? அரசு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? குமரையா அவர்களின் விளக்கமும் குமுறலும் நமக்கும் இருக்கின்றது. அவற்றை தெரிந்து கொள்ள இம்மாத Namadhu Mannvasam வாசியுங்க. இலவசம் வேண்டாம் என சொல்லும் மனநிலையை உருவாக்கிக் கொள்ளுங்கள்.